ஸ்லோ பண்ணவே இல்லை, அப்படியே பைக்கெல்லாம் அடைச்சு கொண்டு வெகனாறு மேலே பட்டு 2 பைக் அடியிலையும் ஆகி ஒரு பைக்கில் கப்பல் ஒன்று வந்தாங்க, அவங்களையும் அட்டையாக்கிட்டு தான் போணுச்சு. என்னன்னா நாங்கள் இந்த நாள் வெள்ளவத்தைக்கு பொம்பளை வீடு வேலைக்கு போகிற டைம் அது 8 மணிக்கு. அப்போ இதால் வரும்போது அந்த இது ட்ரக்கு நாங்கள் கண்ணை கொஞ்சம் ஆடி ஆடி தான் வந்தது. 100 மீட்டருக்கு அங்கால பட்டுச்சு கணுவில் பட்ட உடனே அந்த இந்த ரைட்டுக்கு திருப்பி இருந்தால் லெஃப்ட்டுக்கு திருப்பினாலும் இதுகளுக்கு எங்கேயாவது போயிருக்கும். அவர் ஸ்லோ பண்ணவே இல்லை, அப்படியே பைக்கெல்லாம் அடைச்சு கொண்டு வெகனாறு மேலே பட்டு 2 பைக் அடியிலையும் ஆகி ஒரு பைக்கில் கப்பல் ஒன்று வந்தாங்க, அவங்களையும் அட்டையாக்கிட்டு தான் போணுச்சு. அப்போ பிறகு நாங்கள் வெளியில் வந்து போய் பார்க்கும்போது ஒரு பொடி மட்டும் வெளியில் எடுத்து வச்சிருந்தா மற்றது என்ன நடந்ததுல ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டாங்க. நான் அங்கேருந்து வீட்டிலேருந்து வரும்போது 7:45 8, 8:05 அந்த குள்ளே தான் நடந்தது. 7:45க்கு 8:05க்கு இடையில தான் டைம் நடந்தது.